ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலையில் 5:45க்கு walking வந்திருக்கு. இன்றைக்கி வந்து பறவைகள் இருக்குது. நேற்று பறவையே இல்லை. இன்றைக்கி பாருங்க, எப்போவுமே என்ட்ரன்ஸ் மரத்தில் ஏகப்பட்ட கூட்டம் கூட்டமாக பறவை இருக்கும். இப்போவே பாருங்கள் எவ்வளோ பேர் ஜாக்கிங் போகிறாங்க 5:30க்கு. இங்கே பிக் பில்டிங் பாருங்க பக்கத்தில். இங்கேருந்து ஃபுல்லாகவே வயக்காடு. இப்போ இருட்டாக இருக்குது. வரும்போது காட்டுறேன் பாருங்கள், என்ன அழகாக இருக்குது பாருங்கள். அதிகமாக இருக்குது கத்துது. என்ன காலங்காத்தால இந்த பறவைகள் சத்தம் கேட்கும்போது மனசு எவ்வளோ லேசாக இருக்குது தெரியுமா? தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்குது. ஆஃப் அன் ஹவர் மயில் சத்தம் கேட்டுச்சு, கேட்டுக்கிட்டு. காக்காய் தான் கத்திக்கிட்டு இருக்கு. பறவை பாருங்க கத்துது. இந்த பில்டிங் இங்கேருந்து பார்க்க தெரியுது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
இங்கே நிறைய நாய்கள் இருக்குது. இந்த நாய்களுக்கு அவங்க வந்து டெய்லியும் சாப்பாடு போடுறாங்க. பில்டிங் பாருங்க, மைனா சத்தம். இது பில்டிங் அழகாக வந்து தெரியுது. வெளிச்சம் வந்தால் தெரியாது. இப்போவும் இங்கே இருட்டாக தான் இருக்குது. 5:45க்கே அவ்வளோ பேர் கூட்டமாக walking போயிட்டு வராங்க. கார் சத்தம் கேட்காதனால பறவைகள் சத்தம் கேட்குது. இது பில்டிங் எவ்வளோ அழகாக தெரியுது. இது பாருங்க எவ்வளோ அழகாக வயக்காடு எல்லாம் தெரியுது. அங்கேருந்து பாருங்க யாருமே இல்லை. திடீர்னு இவ்வளோ நேரம் ஆட்கள் வந்து இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து யாருமே இல்லை. இங்கேருந்து பில்டிங் எவ்வளோ அருமையாக தெரியுது. ஃபுல் பில்டிங் பாருங்க, அப்பார்ட்மெண்ட்டு. இங்கேருந்து அப்பார்ட்மெண்ட், அது எல்லாமே புதுசாக கட்டின அப்பார்ட்மெண்ட்டு.
பறவை என்னமா கத்துது. இங்கேருந்து பாருங்க, யாருமே இல்லை. பின்பக்கம் ஆட்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. நிலா தெரியுது, கீழே பக்கம் நல்லா தெரியுது. பாருங்க பறவை. காலையிலே அமைதியாக இருக்குது. அதே சமயம் பறவைகள் சத்தம் மட்டும்தான் வந்து கேட்குது. அமைதியாக இருக்கனால தான் பறவைகள் சத்தம் கேட்குது. வீடியோ வந்து பக்கத்தில் யாராவது இருந்தாலும் அப்படியே பார்க்குறாங்க. அதனால தாண்டினதுக்கப்புறம் தான் நான் எடுக்கிறேன். என்னடா இருட்டுக்குள்ளே என்ன வீடியோ எடுத்திருக்கா தெரியுது. பறவை சத்தம் கேட்குறதுக்கு எவ்வளோ இனிமையாக இருக்கு. இப்போ விடிஞ்சிருச்சு. நான் இன்றைக்கி வந்து வரும்போது எப்போ 5:30க்கு வருவேன். இன்றைக்கி என்ன தெரியலை. நான் வரும்போது டைம் வந்து 5:40. அதனால் இப்போ விடிஞ்சிருச்சு. இன்னைக்கு லீவு தான், லீவு தான் அப்படின்னால பிரச்சனை இல்லை. அங்கே ஒருத்தர் பின்னால் ஒடிய போகிறார் ஒருத்தர்.
இருக்குது. சில இடத்துல சில பறவைகள் இருக்கும். ஸ்டோரியும் போகிறேன். ஏன் போகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி சாட்டர்டே, இன்றைக்கி லீவு தான். 7 மணிக்கு கூட வீட்டுக்கு போய்க்கலாம், இல்லை 7:30க்கும் போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் இன்றைக்கி நான் லாங் walking நிறைய டைம் போகிறேன். இப்போ 5:45லேருந்து கிளம்பியிருக்கேன். இதோட இடம் ஈகிள் வந்து நிறைய உட்காந்துட்டு பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ ஈகிளை காணோம். பாருங்கள், பறவைகளோட எச்சங்கள் எவ்வளோ சிந்தி இருக்குது. ஸோ இந்த இடத்துல நிறைய பறவைகள் இருக்குது. இந்த இடத்துல பீக்காக்கும் இருக்குது, சத்தம் கேட்குது. ஆரம்பத்தில் இருக்குது, அதுக்கப்புறம் இந்த இடத்துல இருக்குது. சில இடங்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா பீக்காக் இருக்கும், எல்லா இடமும் இருக்காது. இந்த இடத்துல பீக்காக் இருக்குது. அதே சமயம் ஒவ்வொரு இடமும் கூட்டம் கூட்டமாக நாய்கள் இருக்குது, அதனால தான் பயம். இப்போ விடிஞ்சிருச்சு. வாங்க, பயங்கர பறவை சத்தம். நான் உட்காந்துக்கலாம் கொஞ்சம். இந்த இடத்துல நிறைய உட்காந்துருக்கேன். இந்த இடத்துல நிறைய பறவைகள் இருக்குது. அதே சமயம் கொசுக்களும் பார்த்திங்கன்னா அதிக அளவில் கொசுக்களும் இருக்குது. கொசுக்கள் அதிகமாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உட்காந்தாலும் கடிக்குது. நம்ம போய்கிட்டே இருந்தால் கடிக்காது, உட்காந்தா வந்து கடிக்குது. இப்போ இங்கே பாருங்க, ரெண்டு பக்கம் பச்சை பசேல்னு இருக்குது. இந்த சைடில் அப்படின்னா அந்தளவு ஆட்கள் வரமாட்டாங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து வேப்ப மரம் தான். ரெண்டு சைடும் ஃபுல்லு வேப்ப மரம், ஃபுல்லி வேப்ப மரம் தான். அதனால் காலையிலே வந்து நம்ம வர்றது அவ்வளோ நல்லது.
இன்னும் வந்து பாருங்கள், நிறைய சின்ன சின்னதாக மரங்கள் வந்து வச்சுருக்காங்க. இந்த மழை ஓவராக பெஞ்சால் நிறைய மரங்கள் விழுந்திருக்கு. நிறைய இடங்கள் இருக்குது, புதுசு புதுசாக மரங்கள் வச்சுருக்காங்க. நான் வந்து இப்போ மயில் பார்க்க போகிறேன். அந்த இடத்துல மயில் இருக்கும். இப்போ பாருங்க, காலங்காத்தால சில்லுன்னு வேப்ப மரம் காற்று சிலு சிலு சில்லுன்னு வருது. மிச்ச இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குது. ஆனால் இந்த சைடில் உள்ளது ஃபுல்லாகவே வேப்ப மரம். அது போக புதுசாகவும் வந்து வேப்ப மரம் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக ஈகிள் தான், ஈகிளோட பிளேஸு. இப்போ விடிஞ்சதுனால பயம் இல்லை, நிறைய எல்லோரும் வராங்க. இங்கே ஏகப்பட்ட மைனா கூட்டம் கூட்டம் கூட்டமாக உட்காந்துருக்கு கீழே. அணில் மைனா பாருங்க, இந்த இடத்துல ஏகப்பட்ட அணில். இப்போ கருப்பு கலரில் ஒரு குருவி கிளி இந்த இடத்துல ஏதோ போட்டிருக்காங்க. இங்கே நிறைய அணிலுக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க. இந்த இடத்துல ஃபுல்லாக கிளிகள் இருக்குது. காலங்காத்தால வந்து குளிக்கல தெரியும். அப்புறம் எதுக்கு இம்புட்டு பெர்ஃப்யூமை நிறைய பேர் பீச்சு அடிச்சு வந்திருக்காங்க. பக்கத்தில் வந்தாலே ஒரு மாதிரி இருக்குது. இந்த சைடு பாருங்கள், ஃபுல்லாக லாஸ்ட் வரையும் போகல. ஆனால் நான் போகல.
இப்போ இந்த சைடு மெயின் ரோடு அங்கே ஜாயிண்ட் ஆகும். இப்போ எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அது மாதிரி நேராக போய் திரும்பி தான் நல்லது. இந்த இடத்துல மயில்களும் இருக்கும். ஸோ நான் இப்படி தான் போகிறேன். சுற்றி அந்த மெயின் ரோடு ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் 5 நிமிஷம் 20 நிமிஷம் ஆகும். சத்தம் பாருங்க. அங்கே ஏடிஎம் இருக்குது. எப்போ இங்கே பயங்கரமான பறவைகள் சத்தம் பாருங்க. எனக்கு தெரிஞ்சு பின்னால் வந்து கொஞ்சம் தூரத்துக்கு யாரும் இல்லை. walking போகிறது ரொம்ப நல்லது. அதுவும் காலையிலே walking போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எவ்வளோ பறவைகள் சத்தம். வந்துட்டோம். இதுதான் மயிலோட இந்த பக்கம்லாம் வந்து லாந்திட்டு இருக்கோம். நம்ம அதிர்ஷ்டத்துக்கு கிடைக்குதான்னு பார்க்கலாம். அதிர்ஷ்டம் இருந்தால் தான் கிடைக்கும். 2-3 தடவை பார்த்துருக்கேன் இங்கே. ஆனால் சொன்னேன்ல, அங்கே பாருங்கள், அங்கே மயில் இருக்குது, பெரிய மயில் இருக்குது, அங்கே நின்றுக்கிட்டு இருக்குது. அதை சுற்றி ஒரு 20-30 மைனா இருக்குது. இங்கே பாருங்கள் மயில், அங்கே மயில் இருக்குது. அதை சுற்றி 10-20 மைனாக்கள் இருக்குது. பெரிய மயில். அந்த மயிலை பார்த்தா அங்கே தான் இருந்து இங்கே எப்போ வரும்னு தெரியல. ஆனால் காலங்காத்தால தான் வந்து பார்த்திங்கன்னா மயில்கள்லாம் வந்து சுற்றும். பார்த்தேன், ஆனால் அது காணோம்.
இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே மரங்கள் தான். லாஸ்ட் வரையும் பார்த்திங்கன்னா ஃபுல் மரங்கள் தான். இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த நாயை பார்த்தாலே பயமாக இருக்குது. இங்கே நிறைய நாய்கள் இருக்கிறதுனால எல்லாருமே அந்த கையில் ஒரு கம்பு கொண்டுட்டு தான் வருவாங்க பாதுகாப்புக்கு. மெயின் ரோடு பக்கம் போனால் நமக்கு நிறைய பேர் வந்து வருவாங்க. ஆனால் இங்கே 1-2 பேர் தான் ஃபுல்லாக வருவாங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால தான் என்னால் பேசிட்டு வர முடியல. சரி உட்காந்து பேசலாம் அப்படின்னு விட்டுட்டேன். நான் நாய்களை பார்க்கணும். பிடிச்சி நிறைய கூட்டம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து புதுசாக லைட்டெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. அதை பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய லைட்டுகள். இப்போ நவராத்திரிக்கு வந்து இங்கே பூஜை பண்ணுவாங்க. நம்ம வந்து பார்க்க வரலாம். எல்லோரும் அப்போ அலோவ் பண்ணுவாங்க. இந்த 10 நாளும் எல்லோரும் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பழையபடி சுற்றி மெயின் ரோடுக்கு வந்தாச்சு. இந்த மயிலையும் பார்த்தாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் கூட வந்து மயிலை பார்த்துக்கலாம். அப்படி சுற்றி பக்கத்தில் வருதா அப்படின்னு சொல்லிட்டோன்னா நம்ம வர்றது தெரிஞ்சதுன்னா அந்த மயில் வந்து ஓடிடும், வராது. நான் 2-3 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தேன் அதே இடம்தான் மயில் இப்போவும் வருது, தெரிஞ்சு போச்சு. அதே இடத்துக்கு திரும்ப வந்துட்டு எத்தனை வருஷம் ஆனாலும் சில இடங்கள்ல வரும் அப்படின்னா குறிப்பிட்ட அதே இடத்துல தான் இப்போவும் மயில் இருக்குது. எத்தனை வருஷம் ஆனாலும் மறையாது போல். walking போகிறதுனால என்னாச்சுன்னா நைட்டு அப்படி தூக்கம் வருது. காலையில் கூட எந்திரிக்கவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருந்தேன். இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சு கரெக்டாக walking வந்து. walking வரும்போது நம்ம கலோரியெலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பு இருக்கும்போது எரிக்கி அப்படியே எரிக்கப்படுறதுனால உடம்பு வந்து என்றைக்கு ஆரோக்கியமாக இருக்கும். முடிஞ்ச வர walking போங்க. இப்போ இங்கேருந்து உட்காரலாம், எனக்கு கால் வலிக்குது, உட்கார போகிறேன்.
உட்காரும்போது கேர்ஃபுல்லாக உட்காரணும். இன்னும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய புறாங்கள், சட புறாங்கள் வந்து நிறைய வந்து போய்கிட்டு இருக்கு. ஆனால் காட்டு பகுதி பாம்புகளும் இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் உட்காரும்போது. அதனால் காலையில் வர பயப்படுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா மயில் சத்தம் கேட்டிருக்கு, பறவைகள் சத்தம் பார்க்கும். ஆரம்பத்தில் உள்ள மரங்கள்லாம் வந்து நிறைய பறவைகள் இருக்கும். சுற்றிக்கிட்டே இருக்குது ஆரம்பத்தில். வச்சு இந்த வீடியோ பிடிச்ச மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த வீடியோ பிடிக்கலைன்னா நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், அதெல்லாம் வந்து தயவுசெய்து பாருங்கள்.